So doctor, pancreatitis treatment என்னன்னு டீட்டெயிலாக சொல்கிறீங்களா?
ஸோ இந்த pancreatitis அப்படின்னு டயக்னோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, the first treatment, even though we have identified the cause and we have explained what to do, அதை வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ இதை தவிர்த்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு acute pancreatitis, so first of all வாய் வழியாக எந்த ஆகாரமுமே கொடுக்க மாட்டோம். இந்த மாதிரியெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் சிம்பிளாக அந்த பித்தப்பையை எடுத்துட்டோம் அப்படின்னா.
ஹலோ ஆல், pancreatitis treatment என்னன்னு பேச நம்ம கூட டாக்டர் பிரீத்தி மிருணாளினி இருக்காங்க. ஸோ டாக்டர், pancreatitis treatment என்னன்னு டீட்டெயிலாக சொல்கிறீங்களா?
ஸோ இந்த pancreatitis அப்படின்னு டயக்னோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, the first treatment will be symptomatic treatment. So first of all வாய் வழியாக எந்த ஆகாரமுமே கொடுக்க மாட்டோம். டேஸ் டுகெதர் ஆகாரமே கிடையாது. வெறும் வயிற்றுல இருக்க வைப்போம். ஏன் அப்படின்னா அந்த ஆகாரம் உள்ளே போனாலே டைஜஷனுக்காக ஆகாரம் உங்கள் கட்டில் இருக்கும் போதே கணையத்தை வந்து அது it sends signals to release the digestive enzymes, meaning அந்த கணையத்தை நம்ம ஆன் பண்ணுற மாதிரி. But it's already under repair, it's not working. So அதை ஆன் பண்ணுச்சுன்னா and there will be leakage of all the digestive enzymes and the pain will be severe. So அதனால் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து சாப்பிடவே கூடாது சொல்லிடுவோம். வெறும் வயிற்றுல வெறும் ஃப்ளூயிட்ஸ் கொடுப்போம். Pain killers will be given and maybe sometimes antibiotics. Almost always nowadays the new guideline is that we don't give any antibiotics. The next thing will be finding the cause. So இது எதனால வந்திருக்கு? ஸோ நான் சொன்ன நிறைய காசஸ் போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த காசஸில் வந்து எதனால இந்த பேஷண்ட்டுக்கு pancreatitis அப்படின்னா அதை லொக்கேட் பண்ணணும். அதை லொக்கேட் பண்ணி அதை வந்து அட்ரெஸ் பண்ணணும். ஏன்னா கேல்ஸ்டோனாக இருந்ததுன்னா சிம்பிளாக அந்த பித்தப்பையை எடுத்துட்டோம் அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிடும். அஃப்கோர்ஸ் அது கல் வந்து அந்த கணையத்தில் அந்த டைமில் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா ERCP அப்படின்னு ஒரு விஷயம், அதாவது எண்டோஸ்கோப்பி தான். அதுவும் எண்டோஸ்கோப்பி மூலியமாக உள்ளே போய் அங்கே ஒரு ஸ்டென்ட் வச்சு அந்த கல்லை எடுப்போம். கூடவே இந்த பித்தப்பையை ரிமூவ் பண்ணுறது தான் is the definitive treatment. But if it is because of alcohol or if it is because of drugs or steroids or any other reason, we have to avoid the stimulus. 100% அதை அவாய்ட் பண்ணணும். ஸோ இதை தவிர்த்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு acute pancreatitis-க்கு வேறு எதுவுமே இல்லை. அஃப்கோர்ஸ் அந்த பெயின் எல்லாமே செட்டில் ஆன அப்புறமா ஸ்லோவாக we will give you sips of water, then ஸ்லோவாக சாஃப்ட் டயட்டு, தென் நார்மல் டயட். உங்களுக்கு பெயின் எதுவும் வரலைன்னா டாலரேட்டிங் அப்படின்னா you're good to go. This is the definitive treatment for pancreatitis. இதுவே chronic pancreatitis பார்த்தீங்கன்னா it's a little different. ஏன்னா ரெக்கரண்ட் எபிசோட்ஸ் வந்திருக்கும் அண்ட் பெயின் வந்துட்டு அந்த அளவுக்கு வராது, அக்யூட் அளவுக்கு வராது, கொஞ்சம் தான் பெயின் வரும். ஆனால் அக்யூட் ஆன் க்ரானிக்னு Totally different ஒன்று ஒரு situation is there. But just sticking to chronic பார்த்தீங்கன்னா, yes, the pain will be very minimum. So அங்கே வந்து even though we have identified the cause and we have explained what to do, அதை வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. So this will be a repetitive. அந்த இடத்துல மட்டும்தான் surgery can be a treatment of choice in case there is some obstruction or abscess மாதிரி. சில சமயம் சூடோசிஸ்ட் அப்படின்னு அந்த pancreas-ஐ சுற்றி ஃபார்ம் பண்ணும். இந்த மாதிரியெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் pancreatitis-க்கு சர்ஜரி is indicated. Necrosis எல்லாம் சொல்லுவோம். அதாவது ஒரு பக்கம் ஆஃப் the kanayam வந்து அது கண்டிப்பாக இறந்தே போயிடுச்சு, அதாவது அந்த செல்ஸ் எல்லாம் இறந்து போயிடுச்சு, அந்த டைமில் மட்டும்தான் சர்ஜரி is indicated.
So இந்த வீடியோவில் pancreatitis treatment என்னன்னு பார்த்தோம். இன்னும் உங்களுக்கு இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். Stay tuned for the next video.